அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi. sani vakra peyarchi மேஷராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு வந்து சனி பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வருவார். இப்போ சனி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் கும்பராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். வர்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரம் அடைவார். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரம் அடைஞ்சு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம், இந்த நாலரை மாதம் சனி வக்கர நிலையில் தான் இருப்பார். என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்குமா நடக்காதா, எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். சனி உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, கர்மஸ்தான அதிபதி சனி, தொழிலுக்கு அதிபதி சனி தான். பதினொன்றாம் இடம் லாபஸ்தான அதிபதி சனி தான். அதாவது தொழிலை கொடுக்குற கிரகம் உங்கள் ராசிக்கு வந்து சனியாக வருவார், லாபத்துக்கு கொடுக்குற கிரகமும் சனியாக தான் வருவார். அப்போ அந்த சனி வந்து பதினொன்றாம் இடத்துல சொந்த வீட்டிலிருந்து வக்ர நிலை வக்ரம் அடைகிறார். பொதுவாகவே வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும். ஒருத்தர் நேராக நடந்து போயிட்டுருக்காங்க, இல்லை ஜாக்கிங் வாக்கிங் போயிட்டுருக்காங்கன்னா ஒரு ரிவர்ஸாக வந்தால் எப்படி இருக்கும், அதுதாங்க வக்ரம். ஒரு தெளிவில்லைன்னு அர்த்தம். வக்ரம்னாலே ஒரு தெளிவில்லை, ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். சனி வந்து மெதுவான கிரகம். சனி வந்து மெதுவான கிரகம், ஸ்லோவான கிரகம், மந்தமான கிரகம், நிதானமான கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து சனி ட்ராவல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார் சனி. மற்ற கிரகங்கள்லாம் பாருங்கள், இந்த சந்திரனெல்லாம் பாருங்கள், ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டே நாள் தான், வேகமாக நகர்ந்துருவாங்க. குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். ragu kethu ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் பாருங்கள், செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாத கிரகங்கள். அப்போ இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சனி தான் ஸ்லோ. அப்போ அந்த மெதுவான கிரகம், மந்தமான கிரகம் வக்ரமாகறனால என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா அவர் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருவார். ஒரு மெதுவான கிரகம் வக்கரமாகி இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான சில விஷயங்களை கொடுப்பார். அப்போ வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். மேசராசிக்கு வந்து பாருங்கள், இப்போ gurupeyarchi உங்களுக்கு நடந்துருச்சு. அந்த குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். ragu Ketu வந்து ஆறு பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு இருக்குது. அதாவது கேது வந்து ஆறாம் இடத்துல கன்னி ராசியில் இருக்காங்க. ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல மீன ராசியில் இருக்கார்.
இப்போ இந்த சனி வக்ரமாகறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்தோம்னா நிச்சயமாக சாதகம் தான். உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், பாதகமாக இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ராகு கேதுவே உங்களுக்கு நல்லா இருக்குது, குருவும் உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு பயிற்சியே உங்களுக்கு நல்ல ஒரு குரு பயிற்சி தான் உங்களுக்கு நடந்தது. சரிங்களா? நல்ல குரு பயிற்சி. இப்போ இந்த சனி பதினொன்றாம் இடத்துக்கு வந்தனால லாபங்களை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. உங்கள் ஆசைகள் உங்கள் கனவுகளுக்கு ஏதோ ஒன்று தடையாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களை பாருங்கள், எல்லாமே வேக வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும், வேக வேகமாக நடக்கும். இப்போ வந்து இந்த பத்தாம் அதிபதி சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் நல்லா ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தொழில் வேகமாக இருக்கும், ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும். தொழில் மந்தமாக போயிட்டுருக்குங்க சார், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வளர்ச்சி இல்லை, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, நாங்கள் அப்படியே இருக்கோம். எங்கள் எங்களுக்கு அப்புறம் தொழில் ஆரம்பித்தவங்க, எங்களுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகி போயிட்டே இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மேசராசி நேயர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் இந்த நாலரை மாதம். இந்த ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் ஒரு நல்ல ஒரு காலகட்டம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறிடும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஆனால் இந்த சனி வக்ர பயிற்சி, இந்த வக்ரமாகறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சாதகம் தான், பாதகம் கிடையாது. தொழில் ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தொழில் ஆரம்பிச்சிருக்கவங்க, ஒரு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் திடீர் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் உங்களுக்கு. ஏன்னா பத்தாம் இடம் தொழில், பதினொன்றாம் இடம் லாபம். இப்போ தொழில் மூலமாக லாபத்தை பார்க்க போகிறீங்க, லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பதினொன்றாம் இடத்துல வந்து சனி வக்ரமாகறதுனால இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. ஆசை, அதாவது அபிலாசை நிறைவேறுதுன்னு சொல்லுவாங்க இந்த பதினொன்றாம் இடம். இப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறனால உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடும். மூத்த சகோதரன் மூத்த சகோதரன் சகோதரி மூலமாக சில உதவிகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனி வக்ரமாகி உங்களுக்கு வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு வளர்ச்சி இருக்கும். வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. தோல்வி கிடையாது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கார், கேது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் வந்து வெளிநாட்டு அமைப்பு தான் உங்களுக்கு. ராகு பன்னெண்டில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவார். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணப்புழக்கம் இருக்கும். பதினொன்றில் சனி வக்ரமாக இருக்கிறனால லாபங்கள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு. வீழ்ச்சி உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
ஏன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா சொந்த தொழிலில் அடிமேல் அடி விழுந்துருச்சு, உங்களுக்கு நிறைய நஷ்டத்தை பார்த்துட்டீங்க, கையில் பணம் இல்லாமல் நிறைய பேர் மேசராசி நேயர்கள் இருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்கரமாகறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வருட கிரகங்கள் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கார், கேது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண போகிறாரு, எதிரி இல்லாமல் இருக் ஆக்குவார். அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறது எதிரி இல்லாமல் பண்ணிடுவார். அதே மாதிரி ஏற்கனவே நிறைய கடன் வச்சுருக்கவங்களுக்கு அந்த கடன் சுமை கம்மியாகும். புதிய வேலை வாய்ப்பு, வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், நல்ல ஒரு தரமான வேலை, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? நல்ல வேலை கிடச்சிரும். மற்றபடி ஒரு லேண்டு வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், டூ வீலர் ஃபோர் வீலர் மாற்றலாம், புது வாகனம் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பெருசாக உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரி கிடையாது. வருடகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த சனி வக்கரமாகறதுனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். நல்ல பணப்புழக்கம் நல்லா உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுக்கு குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்திலிருந்து வந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே இல்லாமல் பண்ணுவார். சரிங்களா? சனி வக்கரமாகறதுனால மேசராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம், ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், குரு எங்கே இருக்காங்க பாருங்கள், ராகு கேது எங்கே இருக்காங்க பாருங்கள். நீங்கள் என்ன ராசி, அதாவது நீங்கள் மேசராசின்னு தெரிஞ்சது, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, இந்த மூணு நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரத்தில் ashwini நட்சத்திரமா, bharani நட்சத்திரமா, இல்லை karthigai நட்சத்திரமா, இந்த எந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, சனி ஜாதகத்தில் வக்கரமாக இருக்காரா, இல்லை கெட்டு போயிட்டாரா, நீச்சமாக இருக்காரா, இல்லை குருவோடைய சுக்கிரனோடையோ இல்லை வளர்பிறை சந்திரனோட தொடர்பில் இருக்காரா, இல்லை நல்ல நிலைமையில் இருக்காரா, இதெல்லாம் பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிட முடியும். என்ன வயசில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வயசு நடந்துகிட்ருக்கு, என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, நல்லது அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்டது அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இது எல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எதில் நீங்கள் அதிகமாக சம்பாதிப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வெளிநாடு போகலாமா வேண்டாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.